மக்களே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷம். சரி, இன்னைக்கு வந்து நீண்ட மூச்சு இழுத்து விடுகிறதுனால ஏற்படுற நன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். சரியா? அது வந்து என்ன சொல்றாங்கன்னா deep breathing அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பண்றதுனால நம்முடைய உடல்லையும் சரி மனநிலையும் சரி ஒரு பெரிய ஆரோக்கியம் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. சரியா? இப்போ வந்து நம்ம வந்து பாருங்க, மன அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மன அழுத்தம் அப்படியே படிப்படியாக குறைஞ்சிருக்கும். சரியா? மன அழுத்தம் நிறைய இருக்கும். பிறகு வந்து ரத்த அழுத்தம் சீராகும். நிறைய பேருக்கு வந்து பிளட் ப்ரெஷர்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அப்படிதானே? அப்படி எப்படிப்பட்டவங்க வந்து இந்த மூச்சு பயிற்சி, இந்த மூச்சை ரொம்ப லாங்கா நல்லா டீப்பா இழுத்து வெளியே விடுற பயிற்சி மூலமாக அதை வந்து ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கலாமா பிளட் ப்ரெஷரை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நம்ம மூச்சை அப்படி இழுத்து விட்டோம் அப்படின்னா மன அமைதி ஏற்படும். மன அமைதி ஏற்பட்டு மற்ற மற்ற செயல்பாடுகளுக்கு நம்முடைய மனம் வந்து பக்குவமாகுமா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து நுரையீரல் பகுதி வந்து ரொம்ப ஆரோக்கியம் அடையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த காற்று நம்ம உள்ள இழுக்கிறதுனால அந்த நுரையீரல் நல்லா விரியுது, தானே? நுரையீரல் நல்லா விரியுது. இப்போ யூஸ்வலாக வந்து நம்ம வந்து என்ன பண்றோமா தெரியுமா? மூச்சு இழுத்து விடுறதை வந்து இப்படி கொஞ்சம் தான் மூச்சு இழுத்து விடுறோம்னு சொல்றாங்க. நீங்க வந்து உங்களுடைய மூச்சை நீங்க இப்படி மெல்ல நீங்க வந்து பரிசோதனை பண்ணி பாருங்க, ரொம்பலாம் நம்ம மூச்சு இழுத்து விட மாட்டோம். சரிங்களா? அப்ப எதுக்கு நம்ம மெனக்கடணும் அப்படின்னு சொல்றோம். சரியா? பிறகு வந்து நம்முடைய உடம்புல வந்து காற்று புழக்கம் ஏற்படும். உடம்புல வந்து காற்று புழக்கம் அப்படின்னா ஆக்சிஜன் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்றாங்க. நல்லா உள்ள வந்து என்ன செய்யும், நல்லா எல்லா இடங்களுக்கும் நம்முடைய ஆக்சிஜனை உள்ள கொண்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. பிறகு வந்து மனச்சோர்வு கம்ப்ளீட்டா போயிடும். சரியா? நிறைய பேர் வந்து இந்த ஒரு மாதிரி பதட்டமா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் இது வந்து மிகவும் நல்லது. அப்போ ஒரே நாள்லயே சரியாயிருமா அப்படின்னா அப்படி இல்லை. சரியா? நம்ம வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து அதை வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன். சரியா? எப்படின்னு பாருங்க. ஜஸ்ட் ஒரு சாதாரண விஷயம் தான், நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. ஒருவேளை இது வந்து ஆஸ்துமா பேஷண்ட் யாரும் இருந்தாங்க அப்படின்னா இது வந்து அந்த டாக்டரோட அந்த அனுமதி பெற்று பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சிம்பிளா எப்படின்னு பாருங்க. இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மூச்சை வந்து நான் என்ன செய்யறேன்னா ஒரு 4 செகண்ட் உள்ள இழுக்கேன். சரியா? அதாவது இப்படி இழுக்காம ஸ்லோவா 1 2 3 4. சரியா? உள்ள இழுத்துட்டேன்னா இதை வந்து உள்ள ஒரு 2 செகண்ட் அல்லது 3 செகண்ட் என்ன செய்யணும், உள்ள அப்படின்னு பாட்டிக்கணும். சரி, இப்ப பாருங்க, 2 செகண்ட் நிப்பாட்டேன்னா இப்ப பாருங்க அதை எப்படி ரிலீஸ் பண்ணணும்னு சொல்றேன். சரிங்களா? இப்போ வந்து எப்படி ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா பாருங்க, புரிஞ்சுச்சா? வெளியே ரிலீஸ் பண்ணும்போது பாருங்க, இப்ப நான் ரிலீஸ் பண்ற மாதிரி தான் காட்டுறேன்.
சரியா? அவ்வளோதான். அதாவது உள்ள இழுக்கும் போது ஸ்லோவா ஒரு 4 செகண்ட் இழுங்க, சரியா? உள்ள ஒரு 2 செகண்ட் உள்ள வச்சுக்கோங்க, 3 செகண்ட் உள்ள வச்சுக்கிட்டு திருப்பி வெளியே ரிலீஸ் பண்ணும்போது ஒரு 7 செகண்டை ரிலீஸ் பண்ணும், சரியா? வயிற்றுல உள்ள காற்று அவ்வளத்தையும் வெளியேற்றிடும். இப்படி ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 5 திருப்பு பண்ணுங்க, பிறகு கொஞ்சம் கூட்டி 6 திருப்பு பண்ணுங்க, சரியா? 6 திருப்பு பண்ணுங்க, பிறகு 10 திருப்பு பண்ணுங்க. இப்படி பண்ண அப்படின்னா இது வந்து நம்முடைய நுரையீரல் சிஸ்டத்தை வந்து ரொம்ப பெர்ஃபெக்ஷன் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க, சரியா? கண்டிப்பா நீங்க பயனடைங்க. எளிதான ஒரு விஷயம் தான், சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். இந்த நீங்கள் வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? Thank you so much.